வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் கூகுள் டிரைவ் ஃபோல்டரில் எப்படி ஃபோட்டோ மற்றும் ஆடியோவை பதிவேற்றுவது அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோவில் அந்த Folder லிங்கை எப்படி காப்பி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கூகுள் டிரைவை ஓப்பன் பண்ணோம்னா இந்த மாதிரி நாம் என்னென்ன ஃபோல்டர்லாம் பதிவேற்றி வச்சிருக்கிறோமோ அந்த ஃபோல்டர்ஸ்லாம் லைனாக இருக்கும். அதுக்கு நேராக த்ரீ டாட்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணோம்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். மேனேஜ் அக்சஸ்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ண உடனே ரெஸ்ட்ரிக்டட்ன்ற ஆப்ஷன் வரும் கீழே. அதை கிளிக் பண்ணணும். அகெயின் ரெஸ்ட்ரிக்டட் ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். அதில் எனி ஒன் வித் the லிங்க்னு சொல்லிட்டு கீழே செகண்ட் ஆப்ஷனாக இருக்கும். அதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ண உடனே வீவர்னு காமிக்கும். அந்த வீவரை சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம எடிட்டர்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஜென்ரல் அக்சஸ்க்கு நேராக ஒரு லிங்க் சிம்பிள் வரும். அந்த லிங்க் சிம்பிளை கிளிக் பண்ணி நம்ம காப்பி பண்ணிக்கணும். இப்போது நம்ம அந்த ஃபோல்டரை காப்பி பண்ணியாச்சு. இதை நம்ம எங்கே கொண்டு போய் ஷேர் பண்ணணும் அப்படின்னா, KR team முன்னெடுக்கும் செயல்பாடுகளுக்கு இந்த மாதிரி ஃபோல்டர்ஸை காப்பி பண்ணி கூகுள் ஃபார்மில் பேஸ்ட் பண்ண சொல்லுவாங்க. அந்த டைமில் இதை நம்ம காப்பி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே பேஸ்ட் பண்ணோம். இந்த மாதிரி செட்டிங்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நாம் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணலாம். இதே மாதிரி ஃபைல்ஸையும் நம்மளால் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண முடியும். ஒரு சில சமயத்தில் KR டீம்ல இருந்து ஃபைல்ஸை காப்பி பண்ணி கூகுள் ஃபார்மில் பேஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது இதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி ஃபைல்ஸையும் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண முடியும். அடுத்த வீடியோவில் நம்ம எப்படி கூகுள் ஃபார்மில் காப்பி பண்ண லிங்கை பேஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி.